நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே ஆடிப்பட்டத்தோட அறுவடைலாம் ஆரம்பிக்கிற ஒரு கட்டத்துக்குள்ளே பட்டம் வந்திருக்கும். எல்லாருமே அறுவடை அள்ளி அசத்திட்டு இருப்பீங்க. நமக்கு என்னவோ கனவு தோட்டத்தில் இந்த வருஷம் ஆடிப்பட்டம் கொஞ்சம் திணறி தான் போயிட்டுருக்குது. நானும் ஒரு வாரமாக ஏதாட்டும் ஒரு வீடியோ கொடுக்கணுமேனு ரூம் போட்டெல்லாம் யோசித்து பார்க்குறேன். அறுவடை எதுவுமே அல்ல வழி இல்லாமல் முழிச்சிட்ருக்கேன். சரி நண்பர்கள், இவன் தோட்டத்தில் எதுவுமே பண்ணுறதில்ல போல் ஜாலியாக இருக்கான்னு முடிவு பண்ணுறக்கூடாதுன்னா ஒரு அப்டேட் வீடியோ கொடுக்குறேன். நம்ம கனவு தோட்டத்தில் இந்த நவம்பரில் என்னென்ன போயிட்டுருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வருஷம் சில பல பெரிய சொதப்பல்கள், பிழைகள் எல்லாம் நடந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமாக கொட்டார பந்தலை காலி பண்ணிவிட்டு கிழங்கு ரகங்களெல்லாம் கல்கால் பந்தலுக்கு மாற்றினது. கொட்டார பந்தலில் படர முடியாமல் பல்ட்டி அடிச்சிட்டு இருந்த கிழங்கு கொடிகளெல்லாம் ஐயா பெரிய பந்தல் கிடச்சி போச்சுன்னு நாலா பக்கமும் படர பந்தல் சாமியானா போட்டு விட்ட மாதிரி நிழலாகி போச்சு. மழை பெஞ்சு ஓரங்களில் தண்ணி அருவி மாதிரி கொட்டலை, அது மட்டும் தான் நடக்கலை. பந்தல் அவ்வளோ அடர்த்தியாக மாறிட்டு மதியம் மொட்டை வெயிலில் கீழே கட்டில் போட்டு தூங்கலாம், ஒரு சொட்டு வெயில் விழாது, நல்லா குளுமையாக இருக்குது. யாரா நீங்களாம் மொத்த பந்தலையும் ஆக்கிரமிச்சிட்டிங்களாடானா? பாஸ், நீங்கள் தானே விழுந்து விழுந்து வரிசையாக கிழங்கா வச்சு விட்டீங்க, மறந்துட்டீங்களான்னு பந்தல்லேருந்து பதில் வருது. ஏர் பொட்டேட்டோலாம் வடக்க வச்சு விட்டது தெற்க கடைசிக்கு போய் காய்ச்சிட்டு இருக்குது. இங்கே என்னடா பண்ணுறேன்னா, யோ நானே மூச்சு விட முடியாமல் தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன், கொஞ்சம் வேலையாக பண்ணி வச்சுருக்க, அடிக்கு ஒரு கிழங்க வச்சு விட்டா இதாமியா நடக்கும் அப்படின்னு பதில் வருது. ஏர் பொட்டேட்டோலாம் எங்கெங்கெல்லாமோ காய்ச்சி கிடக்குது. மற்ற கிழங்கு கொடிகளும் அப்படி தான் பரவி படர்ந்து பந்தலை சோழி முடிச்சிட்டாங்க. நான் போன மாதம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் இந்த தடவை ஏதோ நடக்க போகுதுன்னு. அப்போ கீழே வச்சு விட்ட காய்கறி செடிகளெல்லாம் என்ன ஆச்சுன்னா அதோ கதி தான். 2 மாதத்துக்கு முந்தி வச்சு விட்ட கொடி தக்காளியோட நிலைமை இதுதான். அடே என்னடா இருட்டில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிருக்க, சூரியனை எங்கடா பார்க்கவே முடியலங்கிற நிலமையில தான் வளர்ச்சி இல்லாமல் அப்படியே கிடக்குது. போன வருஷம்லாம் கொடி தக்காளி பந்தலே ஆக்கிரமிச்சிட்டு கிடந்துச்சு. அதுக்கே இந்த நிலமைனா மற்ற செடிகள் பற்றிலாம் சொல்லவே வேணாம். டபுள் பீன்ஸ் சரியாக வரல, பட்டர் பீன்ஸும் சரியாக வரல. இனி தனியாக ஒரு பந்தல் ரெடி பண்ணி வச்சாதான் வரும். அதனால் இந்த வருஷம் இவங்க அறுவடைலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. சொதப்பியாச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது. கிழங்கு அறுவடை வரைக்கும் வெயிட் பண்ணி தைப்பட்டத்தில் ஏதாட்டும் பண்ணணும். இந்த அளவுக்கு படர்ந்துருக்காங்க, கிழங்கு அறுவடையாவது மிரட்டலாக இருக்கும்னு நம்புவோம். பந்தலுக்கு கீழே தப்பிச்சது இந்த காசி தக்காளியும் நெய் கத்திரியும் தான். இந்த ரெண்டுமே கோவக்காய் கொடிக்கு கீழே வச்சது. கோவக்காய் கொடி கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் படர்ந்துருக்கு, அதனால் வெயில் கிடைக்குது, நல்லா வந்துட்டுருக்கு. நெய் கத்திரி இப்போ காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. அறுவடை பண்ணி சட்டியில் போட்டு வதக்கி நெய் வாசம் வருதான்னு செக் பண்ணி நெய் மணக்கும் கத்திரிக்காய் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துடலாம், வெயிட் பண்ணுங்கள். பீர்க்கன் சிட்டு சொரை மட்டும் கொஞ்சம் சமாளித்து வந்து விளைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. பீர்க்கங்கள்லாம் பந்தல் முழுக்க தேடி தேடி பறிக்கிறதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. எது எப்படியோ இந்த ஆடிப்படத்தில் கிடைச்ச பாடம் சீக்கிரம் இன்னொரு பந்தலை ரெடி பண்ணி கிழங்கு ரகங்களெல்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணணுங்கிறது தான். இனி இதை அடுத்த வருஷம் தான் பண்ண முடியும்.
பந்தலுக்கு வெளியே ஆரம்பித்த செடி கொடிகள் எல்லாமே நல்லா வந்துட்டுருக்காங்க. பட்டை பூசணி மிரட்டலோ மிரட்டல், நல்லா நிறையா ஏரியா விட்டு வச்சு விட்டுருக்கேன். செமையாக படர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் பிஞ்சுகளும் போட ஆரம்பிச்சிருக்கு. வழக்கம் போல் சிவப்பு வண்டுகள் டார்ச்சர் நிறையவே இருக்குது. அதையும் மீறி நோய் தாக்குதல் இல்லாமல் வந்து சேரணும். மயில் பிரச்சனை, எலி பிரச்சனைலாம் சமாளித்து 2 பூசணிக்காய் அறுவடை பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். இருந்தாலும் சமாளித்து இந்த தடவை நல்ல ஒரு அறுவடை பூசணியில் இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி செடி தம்பட்டை அருமையாக வந்துட்டு இருக்குது. ஜிக்கமாக பூக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாரம் அறுவடைக்கு கிழங்குலாம் ரெடி ஆகிட்டான்னு செக் பண்ணணும். பெருசாக வெரைட்டியே இல்லைன்னு புதுசாக கொஞ்சம் செடிகளை ஆரம்பித்து விடலான்னு வாங்கி போட்ட விதைகள் எல்லாமே முளைப்பேனான்னு ரொம்பவே அடம்பிடிக்குது. சரியான ஜெர்மினேஷன் இல்லாமல் அங்கேயும் நிறைய சொதப்பல்கள். சில முயற்சிகளெல்லாம் ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜுக்குள்ளே கொண்டு வர்றதுக்குள்ளே தைப்பட்டமே வந்துடும் போல். இன்னொரு பெரிய சொதப்பல் மஞ்சள். இந்த வருஷம் எனக்கு என்னமோ மழை இன்னுமே செட் ஆகலை அப்படின்னு தான் தோணுது. நல்ல ஒரு மழை இருக்குது. அப்புறம் 2 வாரமாக சுத்தமாக மழை இல்லை, செம வெயில் அடிக்குது. மண் ஒரு குளிர்ச்சியாகவே இல்லை. மஞ்சள் வருஷம் வருஷம் சுமாராக வந்து தொடர் மழைக்கு அப்புறம் பிடிச்சி வர ஆரம்பிக்கும். இந்த தடவை அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் ரெகுலராக மீனமிலமாவது கொடுத்துட்டு வந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். அதையும் பண்ணாமல் விட்டாச்சு. தவிர மஞ்சள் மரவள்ளி ஒரேடியாக ஒரு பக்கமாக சாஞ்சு போய் விரலி மஞ்சளை மொத்தமாகவே போட்டு அமுக்கிட்டு அதுக்கு மரவள்ளியை தாண்டி வெளியே வர வாய்ப்பே இல்லாத அளவுக்கு மரவள்ளி மொத்த பாத்தியுமே கவர் பண்ணிவிட்டு இனி ஒன்றுமே பண்ண முடியாது, வர்ற வரைக்கும் வரட்டும்னு விட்டுட்டேன். இப்படி சில பல சொதப்பல்களால் அறுவடை வீடியோலாம் வர கொஞ்சம் லேட் ஆகும் மக்களே. தோட்டம் பற்றி அறுவடை இல்லாத பொதுவான வீடியோ, மற்ற சில டாப்பிக்லேயும் சில வீடியோலாம் யோசித்து வச்சுருக்கிறேன். அடேங்கப்பான்னு அறுவடை வீடியோ நிறைய இந்த பட்டத்தில் இருக்காதுங்கிறத கொஞ்சம் வருத்தத்தோடு சொல்லிக்கிறேன். புதிய ரகங்கள் இல்லைனாலும் வழக்கம் போல் தொடர்ந்து நிறைய செடிகள் ஆரம்பிச்சிட்டே தான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக தோட்டத்தில் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பார்க்கலாம் இந்த பட்டம் இன்னும் 2 மாதம் எப்படி போகுதுன்னு. கொடித்தக்காளி கனவு தோட்டத்தில் கவுந்தடிச்சு விழுந்தாலும் மாடி தோட்டத்தில் சிறப்பாக கொண்டு வர சில முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வாரம் தான் பந்தல் அமைப்பெல்லாம் செட் பண்ணியிருக்கிறேன். மாடி தோட்டத்துலேயும் நேரம் கொஞ்சமாக தான் செலவிட முடியுது. அதனால் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற சில விஷயங்கள் மட்டும் செஞ்சு பார்க்குறேன். வீட்டு தோட்டத்தில் நண்பர்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க கரிபதனை கத்திரி விதைகள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. விதைகள் ரெடி பண்ணி அடுத்த வீடியோவில் விவரங்கள் கொடுக்குறேன். இன்னும் 2 வாரத்தில் இருந்தே விதைகள் அனுப்ப முடியும். கூடவே ஒரு அடி எக்ஸ்ட்ரா லாங் சில்லி விதைகளும் ரெடி ஆகிட்டு இருக்குது. மொத்தமாக வாங்கிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சின்ன வீடியோ தான். தோட்டத்தில் பழமரங்களோட அப்டேட்டும் கொஞ்சம் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்த ஊட்டமேற்றிய தொழு உரம் ரெடி பண்ணுற வேலையும் முடிச்சிருக்கிறேன். அதை பற்றியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
தோட்டங்கிறது இப்படி தான். சில சமயம் நம்ம வடக்கு இழுத்து அது தெக்க போகும். சில சொதப்பல்கள், சில சோதனைகள் எல்லாம் சகஜம்தான். அப்படி தான் கல்கால் பந்தலில் கிழங்கு ரகங்களை மொத்தமாக ஆரம்பித்து விட்டதும். அதை சொதப்பல்னு சொல்கிறத விட ஒரு மிஸ்கால்குலேஷன் அப்படின்னு சொல்லலாம். கிழங்கு கொடிகள் எல்லாம் இந்த அளவுக்கு படரும்னு நான் எதிர்பார்க்கல. எது எப்படியோ கிழங்கு அறுவடை பண்ணும்போது இந்த புலம்பல்களெல்லாம் சந்தோஷமாக மாறி இருக்கும், அது போதும். இன்னுமே தொடர்ந்து புதிய ரகங்கள்லாம் ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கிறேன். அதனால் இது மட்டும்தான் இந்த சீசனுக்கான செடிகள்னு இல்லை, பின்னாடியே சில புதிய ரகங்கள், புதிய முயற்சிகள் எல்லாமே லைனில் இருக்குது. தோட்டத்தில் அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயம் யோசிப்பேன், நம்ம ஏன் சம்மர் ஆரம்பித்ததும் பெருசாக செடிகள் ஆரம்பிக்கிறது இல்லைன்னு. சம்மரில் இப்போ சொதப்புற கத்திரி, மிளகாய் எல்லாமே அருமையாக வரும். இந்த வருஷம் ஆடிப்பட்டத்தில் விட்டதை தைப்பட்டத்தில் பிடிக்கலாங்கிற ஒரு யோசனையும் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்குது. எதையாட்டு மாற்றி யோசிக்கிறது தானே கார்டனிங். உங்கள் ஆடிப்பட்டம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.